Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து உளுந்து புட்டு செய்கிறதுக்காக உளுந்து எடுத்துருக்குறேங்க. இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துருக்குறேன். அதே மாதிரி இந்த கிளாஸால் அரை கிளாஸு பச்சரிசி எடுத்துருக்குறேன். இப்போது பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேன், ஏலக்காய் தூள், இது தேங்காய். இப்போ நம்ம வந்து இந்த உளுந்தை நல்லா கழுவிக்கலாம். இப்போ இந்த உளுந்தும் அந்த அரிசியும் நல்லா கழுவி தண்ணி வடிகட்டிக்கணும். தண்ணி சுத்தமாக தண்ணி இல்லாமல் இதை வடிகட்டிக்கலாம். வாங்க, இப்போது நம்ம இது மாதிரி கழுவி தண்ணி நல்லா இருத்துடணும். ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் மூணு தரமாக நல்லா கழுவி உளு நல்லா வெள்ளை வெளேர்னு கழுவிடணும் உளுந்தை. அதில் இருக்கிற அந்த பால் மாதிரி இருக்குது பாரு கலர், அது போகிற மாதிரி கழுவிடணுங்க. இந்த மாதிரி வெள்ளையாக கழுவிடணும். இதை கழுவிட்டு இப்போ இதில் வடிகட்டிக்கலாம். அப்படியே தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடியணும். அதே மாதிரி அரிசியும் கழுவி வடிகட்டி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது அப்படியே தண்ணி வடிட்டோம். அந்த அரிசி கழுவிடும். பச்சை அரிசி அரை கிளாஸ் எடுத்துருக்குறோம் இல்லையா, அதை கழுவிடலாம். நீங்கள் எந்த கிளாஸ் எப்படி கிளாஸ் இருந்தால் கிளாஸ் எடுத்துக்கங்க, இல்லை கப்பு இருந்தாலும் கப்பில் எடுத்துக்கங்க. ஒன்றுக்கு பாதி அரிசி நம்ம இதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது இந்த அரிசியை இதில் கொட்டிக்கலாங்க. பண்ணி அரிசி நல்லா தண்ணி வடிட்டோம். அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி வடிஞ்சதுன்னா அதை வறுத்த உடனே இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து வறுத்துக்க வேண்டியது தான். மாதிரி செவ்வரை வறுக்கணுங்க. நல்லா வாசனை வரணும். வாசனை வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் நம்ம எடுத்து கொஞ்சம் மிதம் மிதமான தீயில வச்சு தான் வறுக்கணும்.
இப்போ நம்ம எடுத்து இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அப்படியே ஆறணும். இப்போ அரிசி கொட்டிக்கலாம். அரிசி நல்லா பட பட படன்னு பொரியலை பார்த்து எடுத்து கொட்டிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டு போச்சு பாருங்கள் அரிசி. இப்போ இதிலே கொட்டிக்கலாம். ரெண்டும் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம பாசி பருப்பை வறுத்துக்கலாம். இது நல்லா ஆறு ஆறட்டும், நல்லா குளிராக ஆறட்டும். இப்போ பாசி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கொட்டி இருக்கிறேன். இப்போ இதை வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துன்னு வரேன். நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைன்னு ஓட்டி எடுத்துன்னு வரேன். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறிக்கலாம். இப்போ தண்ணி தெளித்து தெளித்து புட்டு மாவு பேசிக்கிற மாதிரி தான் பேசிக்கணும்.
டைம் ஆயிடுது.
இங்கே இப்போ புட்டு மாவு மாதிரி பேசிஞ்சிட்டேன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் வெள்ளை துணி, இந்த மாதிரி வெள்ளை துணி போட்டுக்கணும். வெள்ளை துணி போட்டு இப்போ அதெல்லாம் நாம் பரப்பிடணும் மாவை.
இப்போ எங்கே இப்போ டாய்லெட்டு, எந்த டாய்லெட்டு, ஏது டாய்லெட்டுன்னுலாம் பார்க்கறது இல்லையா? பார்க்கணும் தான். ஆ? பார்க்கணும் தானே சார்.
இப்போ மாவை பரப்பிட்டு இப்போ பாசி பருப்பு வறுத்துருக்குறோம் இல்லையா, இதை மேலே நம்ம தூவிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்க பாருங்க நல்லா வெந்துடுது. இப்போ இந்த பாசி பருப்பும் முக்கால்வாசி வெந்து போச்சு. இப்போ நம்ம இதில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
தேங்காய் பூவு, இப்போ ஏலக்காய் ஏலக்காய், நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இருந்தால் இப்போ நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் புட்டு. இப்போ வளர் இளம் பெண்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு பதினஞ்சு வயசு பன்னெண்டு வயசுலேருந்து பதினஞ்சு பதினெட்டு வயசு வரையிலும் இருக்காங்க பாருங்கள். அவங்க தான் வளர் இளம் பெண்கள். அவங்களுக்கு இதை மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை, வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த புட்டு செய்து கொடுத்தா அவங்களுக்கெல்லாம் அந்த மாதவிடாய் காலத்தில் இடுப்பு வலி, கை கால் வலி, கை கால் விட்டு போகிற மாதிரி இருக்கிறது, அதுக்கெல்லாம் இது மெயினான ஒரு புட்டு. அதே மாதிரி சாதாரணமாக நம்ம நம்ம இருக்கிறவங்க கூட அதை மாதிரி சாப்பிட்லாம். நம்மளுக்கு வந்து இப்போ குனிஞ்சா பெருக்கிறதுக்கு பெருக்கும்போது இடுப்பு வலிக்குது, நடக்கும்போது முட்டி வலிக்குது அப்படின்லாம் சொல்கிற மாதிரி நாமளும் இதை மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த புட்டை நாம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை சராசரி நம்ம இந்த புட்டை செய்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, உடம்பு அவ்வளோ கிளியராக இருக்கும் நம்மளுக்கு. முக்கியமாக வளர இளம் பெண்களுக்கு இதை மாதிரி புட்டு செய்து இப்போ பாருங்கள் புட்டு ரெடி ஆகிடுது. இந்த வளர இளம் பெண்களுக்கு முக்கியமாக அந்த புட்டு தேவை. அதே மாதிரி நம்ம எப்போதும் அந்த குழந்த பிரசவம் ஆனவங்க அவங்களுக்கெல்லாம் இடுப்பு வலி நிறையா இருக்கும். அதே மாதிரி கர்ப்பத்தடை பண்ணிங்கன்னா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு கழுத்து வலி, இடுப்பு வலி எல்லாமே இருக்கும். அவங்க எல்லாருமே இதை மா வாரத்துக்கு ரெண்டு வாரம் மூணு வாரம் இதை மாதிரி புட்டு செய்து சாப்பிட்டா அந்த உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி நீங்களும் செய்து கொடுங்க பிள்ளைங்களுக்கு. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.